நமது உசிலம்பட்டி பேரை ரோட்டில் இயங்கி வந்த ஓம் முருகா சில்க்ஸ் அண்ட் சாரீஸ் வந்து தற்போது 4 தளங்களுடன் பிரமாண்டமாய் உசிலம்பட்டி ஜவுளிக்கடை பஜாரில் வந்து இயங்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து ஓம் முருகா சில்க்ஸ் அண்ட் சாரீஸில் வந்து என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குன்னு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஓம் முருகா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குன்ட்டு கேட்போம். இந்த வருஷம் தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குன்னு, சின்னவங்களேருந்து பெரியவங்க, பெண்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது, என்ன மாதிரி டிசைன்லாம் வந்திருக்கு?
வணக்கம். வணக்கம், நம்ம ஓம் முருகா சில்க்ஸ் ஓனர் பேசுகிறோம். இப்போ இந்த கடை வந்து ஆல்ரெடி பேரை ரோட்டில் இயங்கிட்டு இருந்த கடை தான். ஆல்மோஸ்ட் மோர் தென் 30 இயர்ஸ் இங்கே ரன் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஜவுளிக்கடை பஜாரில் புதுசாக கடை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கடை ஆரம்பித்த இப்போ 2 வீக்ஸ் தான் ஆகுது. இது கம்ப்ளீட்டாக தீபாவளிக்காண்டி fresh collection is all over from the world. இந்தியாவில் ஃப்ரம் சூரத்து, கல்கட்டா, பாம்பே எல்லா ஊர்லேருந்தும் கலெக்ஷன் இறக்கியிருக்கோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, லேட்டஸ்ட் கலெக்ஷன் தான். இப்போ தீபாவளி ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு எடுத்தால் ஒரு எவர் சில்வர் தட்டு, 1000 ரூபாய்க்கு மேலே எடுத்தோம்னா ஒரு பெரிய தாம்பூல தட்டு, 5000 ரூபாய்க்கு எடுத்தால் பானை கொடுக்குறோம். என்ன கலெக்ஷனில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஏரியாலையும் என்ன ஸ்பெஷலாக இருக்குது, டைரெக்டாக நாங்கள் வந்து நேரடி கொள்முதல் டைரெக்டாக சூரத்துக்கு போய் அங்கேயே எடுக்கிறோம். அதே மாதிரி கல்கட்டாவில் போய் ஆல் ஓவர் கல்கட்டாலையும் வந்து விலை கம்மி, சீப் அண்ட் பெஸ்ட்டாக என்ன கிடைக்குமோ பார்த்து இந்த மக்களுக்கு, உசிலம்பட்டி மக்களுக்கு அவங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலையும் இறக்கி வச்சுருக்கோம். அதேமாதிரி பாம்பே ஐட்டம்லாம் ஸ்பெஷலாக கெவுன் ஐட்டம், நாக்பூர் சுடிதார் ஐட்டம், சுடிதார் டாப்பு, அகமதாபாத் சுடிதார் டாப்பு, எல்லாம் எந்த ஊரில் எது ஸ்பெஷலோ அந்த அதில் இருக்க என்ன நம்ம ஊருக்கு தகுந்த மாதிரி பொருள் வேணுமோ அதை ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக இறக்கி வச்சுருக்கோம். ஜாக்கெட் பீஸு, ராம்ராஜ் பேண்ட் சட்டை செட்டு பீஸு, அது மாதிரி இன்னர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா ஐட்டமும் இருக்குது. பூமெக்ஸு, வைக்கிங்கு, எஸ்கேசி ஐட்டம் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக இருக்குது. இப்போ நம்ம ஓம் முருகா ஜவுளிக்கடையில் இருக்கோம். இது இப்போ எங்கே இருக்குன்னா, இது புது கடை, ஜவுளிக்கடை பஜாரில் புதுசாக 4 மாடி இல்லை எல்லா ஃப்ளோர்லேயும் சரக்கு இருக்க மாதிரி இறக்கியிருக்கோம். தீபாவளிக்குன்னு ஸ்பெஷலாக இப்போ ராம்ராஜ் வேஷ்டி சட்டை, ராம்ராஜ் 4 முழம் 8 முழம் வேஷ்டி, நண்டு கைலி, பேண்ட்டு பிட்டு, ஷர்ட்டு பிட்டு. அப்படி வந்தீங்கன்னா இங்கே உமைடு லில்லி பாவாடை, ஜாக்கெட் பிட்டு, ஆரி ஒர்க் வச்சது, டிசைன் ஜாக்கெட்டு எல்லாமே எல்லா கலெக்ஷனும் டிஃப்ரெண்டான வெரைட்டியில் வச்சுருக்கோம். அதுபோல் லேடிஸ்க்கு கொஞ்சம் வயசானவங்களுக்கு காட்டன் சாரீ பார்த்திங்கன்னா வேறு வேறு வெரைட்டி இருக்குது. அதில் பட்டு சேலையெல்லாம் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. 500 ரூபாலேருந்து 2500, 3000, 15,000 வரையும் சேலைஸ் இருக்குது. காட்டன்லாம் வந்து சுங்கடி காட்டனு, ரொம்ப துணி சாஃப்டாக இருக்கும், பார்டரோடு இருக்கும். நல்லா பளிச்சுன்னு போட்டு போனாலும் எங்கே போனாலும் வேர்க்காமல் நல்லா உடம்புக்கு இதமாக இருக்கும். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது stone work, aari work with blouse, பட்டு சேலையிலே ஸ்டோன் ஒர்க்கு, அதெல்லாம் வந்து 500 ரூபாலேருந்து நல்ல அருமையான டிசைனில் கிடைக்கிது. ஸ்டோன் ஒர்க்கு தான் இப்போ லேட்டஸ்ட்டாக அதிகமாக போயிட்டுருக்கு, ட்ரெண்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி டிஜிட்டல் ஒர்க்கு, டிஜிட்டல் வந்து சுடிதாரில் இருக்க மாதிரி சேலையிலையுமே டிஜிட்டல்ஸ் நிறையா வந்திருக்கு. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே வந்து வேறு வேறு different chart, silver, copper, gold, அது மாதிரி with attach blouse with aari work, வேறு டிஃப்ரெண்ட் கலர் சார்ட்டு. காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் வச்ச காட்டனும் இருக்குது.
நமது ஓம் முருகா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் வந்து ஜென்ஸுக்கு தனியாக ஒரு ஃப்ளோர் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அந்த ஃப்ளோரில் வந்து ஜென்ஸுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஜென்ஸை பொறுத்தளவுக்கு வந்து ஜென்ஸு சிட்டியில் எல்லாருமே வந்து ட்ராக் பேண்ட் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து ரேட் கம்மியில் தான் இருக்குது. பாருங்கள், ஜென்ஸுக்கு வந்து ட்ராக் பேண்ட்டு, டிஷர்ட்லாம் வந்து ரொம்ப லோ பட்ஜெட் தான். நல்லா நிறையா திருப்பூர், சூரத்து அந்த மாதிரி ஏரியாவிலேருந்து இறக்குமதி பண்ணி நிறையா வெரைட்டிஸ்லாம் இருக்குது. பேண்ட் ஷர்ட்டு, ஜீன்ஸில் பார்த்தீங்களாக்கும் ஜீன்ஸு பேண்ட்டு, காட்டன் பேண்ட்டு, அதுலேயே வந்து கலர் வெரைட்டி பார்த்தீங்களாக்கும் black, white, blue colour, high blue colour, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த இதில் கார்கோ பேண்ட்டுன்னு சொல்லுவாங்க, கார்கோ பேண்ட்டு, ஜீன்ஸ்லேயே வந்து ஃப்ராட் ஃபிட்னு தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேண்ட்லாம் நிறையா இருக்குது. ஷர்ட்டில் வந்து cotton shirt, checked shirt, lycra shirt, இப்படி நிறையா வெரைட்டிஸ்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்களா பிளாக்கில் வந்து காட்டனு, அதே மாதிரி ப்ளூ கலரில் செக்குடு ஷர்ட்டு, இந்த மாதிரி நிறையா ஷர்ட்ஸ் வந்து சுமார் ஒரு இங்கே பாருங்கள், எல்லா இது ஃபுல்லாக ஜென்ஸுக்கு தான். இது எல்லாமே ஜென்ஸுக்கு தான். தனியாக ஒரு ஃப்ளோர்லேயே வந்து ஜென்ஸுக்குன்னு தனியாக கொண்டு வந்திருக்காங்க. வேட்டி சட்டைன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பிராண்டட் பார்த்தீங்களாக்க ராம்ராஜ், அதாவது அவதாரம்னு சொல்லி, அதுக்கப்புறம் மணிராஜ், இந்த மாதிரி நிறையா பிராண்டட் காட்டன் வேட்டி சட்டை இருக்குது. அதே மாதிரி வந்து பிராண்டட்னு பார்த்தோமாக்கும் மணிராஜின்ற அந்த பிராண்டடில் வந்து வேட்டி சட்டை வந்து அந்த கரைக்கு ஏற்றாப்புல அந்த ஷர்ட்ஸ்லாம் இருக்கும். இது ஃபுல்லாகவே இந்த ஒன் சைடு ஃபுல்லாகவே அந்த வேட்டி சட்டை தான். ஜென்ஸுக்கு தேவையான வேட்டி சட்டை பாருங்கள், ப்ளூ கலரு, இந்த மாதிரி வந்து அதாவது அட்ராக்டிவான கலர்ஸ்லாம் நம்ம ஓம் முருகா சில்க்ஸில் வந்து இருக்குது. அதே மாதிரி அந்த ஷர்ட்ஸோட என்ன கலர்னு பார்த்தீங்களாக்கும் அந்த ப்ளூ கலரு அந்த வயலட் கலர் இருந்தால் அதுக்கான கரை வந்து அதே கலரில் இருக்கும். ஆனால் இது கட்டினா கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும் ஜென்ஸுக்கு. நமது ஓம் முருகா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து சிறுவர்களுக்கு தான் மெயினாக அந்த ஃப்ளோரில் இருக்குது. சிறுவர்களுக்கு தேவையான வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே இங்கே தான் இருக்குது. இப்போ பிறந்த குழந்தைக்கு வந்து ஒரு 5 பேக் உரிய ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிறந்த குழந்தைங்க வந்து 5 கலர்ஸில் இருக்கும். அது ஒரு பேக், ஒரு ஆஃபர், தீபாவளி ஆஃபராக. இப்போ வந்து அடுத்து வந்து சின்ன பிள்ளைங்க ஒரு 2 வயசு 1 வயசு பிள்ளைங்களுக்குலாம் வந்து ஜீன்ஸில் வந்து ஒரு நியூ மாடல் கலெக்ஷன் ஒன்று வந்திருக்கு. பெண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு 1 வயசு முதல் 20 வயசு வரை வந்து கோட் கண் மாடல். இது வந்து தீபாவளிக்கு வந்து புது வெரைட்டியாக வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. பெண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு இப்போ தீபாவளிக்கு புது வெரைட்டியாக வந்து தாவணி மாடல்னு சொல்கிறாங்க. இந்த தாவணி மாடல் ட்ரெஸ்ஸு வந்து 2 வயசுலேருந்து 20 வயசு வரைக்கும் அதுக்கு வந்து ஒரு செட்டாகவே வந்துடும். இதில் பார்த்தீங்களா இங்கே பாவாடை இருக்குது. இதில் வந்து அதுக்குரிய செட்டுக்கான ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஷாலு, இது எல்லாமே வந்து ஒரு செட்டாகவே வந்துடும். அடுத்து பார்த்தீங்களாக்கு வந்து நியூ மாடல் சுடிதார்னு சொல்கிறாங்க. நியூ மாடல் சுடிதாரில் பார்த்தீங்களாக்கும் அதுக்குரிய டாப்பு, அதுக்கப்புறம் அதுக்கான சுடிதார் மெட்டீரியல்ஸ் எல்லாமே அதிலே வந்துடும்.
பிராண்டட் ஐட்டமாக இருக்குது. மணிராஜ், மற்ற வைக்கிங்கு, பூமெக்ஸு, இன்னர்ஸு, பட்டு சேலை எடுத்திங்கன்னா காஞ்சிபுரம் பட்டுலேருந்து எல்லா பட்டும் இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஃப்ரீயாக பர்ச்சேஸ் பண்ணலாம். எல்லாத்துக்கும் வந்து தீபாவளிக்காண்டியே ஸ்பெஷலாக சூரத்து, கல்கத்தா, பாம்பேன்னு எல்லா ஊர்லேருந்தும் சிறப்பாக பொருளெல்லாம் இறக்கி வச்சுருக்கோம். வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் சிறப்பு தழுகை பண்ணுறோம். அதுபோக ஒவ்வொரு ஆளுக்கும் நிச்சய பரிசு உண்டு. ஒவ்வொரு 500 ரூபாய்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கும் நிச்சய பரிசு இருக்குது. 1000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு தாம்பூலத்தட்டு, 5000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு வந்து பானை, சில்வர், எவர் சில்வர் பானை, எல்லா ஐட்டமும் இருக்குது. வாங்க, சந்தோஷமாக வாங்க. தீபாவளி வாழ்த்துக்கள்.